வணக்கம்மா. நான் இப்போது இன்னைக்கு சோமவாரம், நமக்கு கோயிலுக்கு போக முடியல. ஆனால் லிங்கம் என்கிட்ட இருக்குது. அதனால் நான் வீட்லேயே நான் பண்ணிக்கிறேம்மா. நம்ம பிரதோஷத்துக்கு எப்படி நம்ம பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம அவருக்கு வச்சு பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம்ம இந்த மாதிரி வீட்லேயே நம்ம செஞ்சு நம்ம படைக்கலாமா? நமக்கு என்ன நமக்கு இருக்கோ அதை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். லிங்கத்துக்கு அவருடைய அருளை நம்ம பெறலாமா? கோயிலுக்கு போக முடியாதவங்க கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க, நல்லது. வீட்டுக்கு சோமவாரத்தில் நம்ம இதை செஞ்சோம்னா நமக்கு சிவலிங்கத்துடைய அருள் நமக்கு, சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்குமா? போக முடியாதவங்க கண்டிப்பாக இதை மாதிரி பண்ணுங்க. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவபுராணே பாசமாம் பற்று அரிக்கும் அரியனே நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடா பேரறுத்து நின்ற பெருங்கருணை ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓரறுத்து உள்ளத்து ஒலிக்கும் ஒளியனே நீராய் உருகி ஆருயிராய் நின்றனே இன்பமும் துன்பமும் இல்லனே உள்ளனே அன்பருக்கு அன்பவனே யாவுமாய் ஜோதியனே தோற்ற பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்த்துமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுருவே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா என் புண்ணியனே காக்கும் என் காவலனே காப்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிளகாய் தோற்ற சுடரொளியாய் நுண்ணுயிர்வாய் மாற்றமாம் வையகத்து வெவ்வேறு வந்தறியுமாம் தேற்றத் தெளிவே.
உற்றார் உண்ணார் அமுதே உடையனே வேற்று விவகார வில்குடம்பின் ஆற்றா ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்து மெய்கெட்டு மெய்யனார் மீட்டுக்கு வந்து வினை பிறவி கள்ள குளம்புறமை கட்டழிக்க வல்லனே நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லுக்கு புரள் உணர்ந்து சொல்லுவா செல்வ சிவபுராணத்தின் எல்லோரும் ஏத்து பணிந்து. திருச்சிற்றம்பலம். பணி நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நீ நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தாழ்வாழ்க, கோக்கரையாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அப்படி Thirutanigai சேனல் பார்க்குற அனைவருக்கும் ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, அற்புதா போற்றி, அறிவா போற்றி, அம்பாலா போற்றி, அரியாய் போற்றி, அருந்தவா போற்றி, அணுவா போற்றி, அண்டா போற்றி, ஆதியே போற்றி, அரங்கா போற்றி, ஆரமுதா போற்றி, அரணே போற்றி, ஆண்டவா போற்றி, ஆலவாயா போற்றி, ஆருரா போற்றி, இறைவா போற்றி, இடும்பா போற்றி, இன்பா போற்றி, ஈசா போற்றி, உடையாய் போற்றி, உணர்வே போற்றி, உயிரே போற்றி, ஊழியே போற்றி, என்னே போற்றி, எழுத்தே போற்றி, என் குணா போற்றி, எழிலா போற்றி, எலியா போற்றி, ஏகா போற்றி, எழிசா போற்றி, ஏத்துணத்தாய் போற்றி, ஐயா போற்றி, ஒருவா போற்றி, ஒப்பில்லா போற்றி, ஒளியே போற்றி, ஒளியே போற்றி, ஓங்காரா போற்றி, கடம்பா போற்றி, கதியே போற்றி, கதிரே போற்றி, கனியே போற்றி, சுவையே போற்றி, கலையே போற்றி, காருண்யா போற்றி, குறியே போற்றி, குருவே போற்றி, குணமே போற்றி, கூத்தா போற்றி, கடையா போற்றி, சங்கரா போற்றி, புனே சங்கரா போற்றி, சதுரா போற்றி, சதாசிவா போற்றி, சிவமே போற்றி, சிரமே போற்றி, சித்தமே போற்றி, சீரே போற்றி, சுடரே போற்றி, சுந்தரா போற்றி, செல்வா போற்றி, செங்கனா போற்றி, செம்பொனா போற்றி, சொல்லே போற்றி, ஞாயிறே போற்றி, ஞானமே போற்றி, தமிழே போற்றி, தத்துவா போற்றி, தலைவா போற்றி, தந்தையே போற்றி, தாயே போற்றி, தாண்டவா போற்றி, திங்களே போற்றி, திசையே போற்றி, திரிசுலா போற்றி, துணையே போற்றி, தெளிவே போற்றி, தேவதேவா போற்றி, தோழா போற்றி, நமசிவாயா போற்றி, நண்பா போற்றி, நஞ்சுண்டா போற்றி, நன்மறையே போற்றி, நிறைவா போற்றி, நினைவே போற்றி, நீலகண்டா போற்றி, நெறியே போற்றி, பண்ணே போற்றி, பித்தா போற்றி, புனிதா போற்றி, புறனே போற்றி, பெரியோய் போற்றி, பொருளே போற்றி, பொங்காரா போற்றி, மணியே போற்றி, மதிசூடியே போற்றி, மருந்தே போற்றி, மலையே போற்றி, மஞ்சா போற்றி, மணலா போற்றி, மெய்யே போற்றி, முகிலே போற்றி, முத்தா போற்றி, முதல்வா போற்றி, வாழ்வே போற்றி, வைப்பே போற்றி போற்றி. நம சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தாழ் வாழ்க, கோக்கரியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் விங்கன வேணியும் மூசும் வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தன் இணையடி நிழலே. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருத்தடி பொருந்தவே கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிலும் பாய்ச்சினும் நற்றுணை யாவதும் நம சிவாயமே. அப்படி நம சிவாயா நம சிவாயா சிவாய நமக நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரச்சோதய தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தந்தோ ருத்ர பிரச்சோதயாது. தத்புருஷாய வித்மகே காத்யானி வித்மகே கன்னியாகுமரி தீமகே தந்தோ துர்க்கை பிரச்சோதயாது. மா துர்காதேவி பரமேஸ்வரியே, அம்மா சிவபெருமானே, உமா மகேஸ்வரியே, நம சிவாய நம சிவாய, ஓம் நம சிவாய.